மாணவர்களே, இன்றைய கிளாஸில் வந்து பேசும் ஓவியங்கள் பற்றி என்ன செய்யப்போகிறோம், படிக்க போகிறோம். பேசும் ஓவியங்கள், ஓவியம் தெரியுங்களா? கலைகளில் ஒன்று எது? ஓவியம். அதை பற்றி தான் என்ன படிக்க போகிறோம். ஆயக்கலைகள் 64 ஒன்று ஓவியக்கலை. ஆயக்கலைகள் மொத்தம் எத்தனை? 64. அதில் ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவியக்கலை. காண்போரின் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்து இழுக்கும் ஆற்றல் ஓவியத்திற்கு உண்டு. பார்க்குறவங்களுடைய கண்ணையும் கருத்தையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் எதுக்கு உண்டுன்னா ஓவியத்திற்கு உண்டு. ஒரு கருத்தை பேச்சாலும் எழுத்தாலும் வெளிப்படுத்துவதை காட்டிலும் ஒரு ஓவியத்தில் மிக நுட்பமாக புரிய வைத்து விட முடியும். பேசியோ அல்லது எழுதியோ நம்ம ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதை காட்டிலும் ஓவியத்தில் என்ன செய்யலாம், எளிதில் புரிய வைத்து விட முடியும். அதனால்தான் ஓவியத்தை நுண்கலைகளுள் முதன்மையான ஒன்றாக கருதுகின்றன. அதனால தான் ஓவியத்தை கலைகளில் முதன்மையாக கருதுகின்றன. இத்தகைய சிறப்பு மிக்க ஓவியக்கலையை பற்றி அறிவோம். இந்த சிறப்பு மிக்க கலைகளில் ஒன்று தான் ஓவியக்கலை. அதை பற்றி தான் என்ன செய்ய இப்போ அறிய போகிறோம். ஒரு விடுமுறை நாளன்று கண்ணனும் மணியும் அரசு பொருட்காட்சி கூடத்திற்கு செல்கின்றன. பொருட்காட்சி கூடம் பார்த்துருக்கீங்களா? பொங்கல் எல்லாம் வைப்பாங்கல்ல, பொங்கலோடு பொருட்காட்சி கூடம் அங்கே போயிருப்பீங்களா? அதுதான் பொங்கல் சமயம் நடைபெறும். அது அந்த பொருட்காட்சி கூடத்திற்கு கண்ணனும் மணியும் போகிறாங்க. ஒவ்வொரு அரங்கமாக கண்டு கழித்தவாறு சென்று இறுதியில் ஓவிய கூடத்தை அடைகின்றன. ஒவ்வொரு அரங்கா பொருட்காட்சி கூடம் போனேன்னு தெரியும். பொருட்காட்சிக்கு பொருட்காட்சி போனால் ஒவ்வொரு இதாக இருக்கும், ஒவ்வொரு அரங்கம், எல்லா கலை சார்ந்த ஒவ்வொரு அரங்கங்கள் இருக்கலாம், மற்ற உணவு எல்லாமே இருக்கும். அதில் ஒரு அரங்கம் எது அப்படின்னா ஓவியக்கூடம். அதை போய் பார்க்க போகிறாங்க. கண்ணா, அந்த அறிவிப்பு பலகையை பாரு. அங்கே அறிவிப்பு பலகை இருக்குல்ல, அதை பாரு. அதில் என்ன கொடுத்துருக்கு பாரு. ஓவியங்களை தொடாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓவியத்தை என்ன செய்யக்கூடாது? தொடக்கூடாது. தொடாமல் பாருங்க. ஓவியங்கள் கீழே உள்ள பொத்தனை அழுத்தினால் ஓவியங்கள் உங்களுடன் பேசும். ஓவியத்தை வந்து தொடக்கூடாது. ஒவ்வொரு ஓவியத்தின் கீழேயும் ஒரு பொத்தான் இருக்கு. அந்த பொத்தானை அழுத்தினா ஓவியங்கள் என்ன செய்யுமா? உங்களுடன் பேசும். ஒவ்வொன்றும் உங்களுடன் பேசும். எந்த பொத்தானை அழுத்துறோமோ அந்த ஓவியம் பேசும். உடனே கண்ணன் சொல்ல, மணி, இங்கு குகை போன்ற வடிவமைக்கப்பட்ட பாறையில் அழகான ஓவியங்கள் வரையப்பட்டு உள்ளன. குகை போல இருக்கு பாரு, பாறையில் அழகாக அமைக்கப்பட்டிருக்கு, அதில் ஓவியங்கள் இருக்கு. அந்த பொத்தனை அழுத்து குகை ஓவியம் பேசுறதை கேட்போம். அந்த பொத்தனை அழுத்துனா குகை ஓவியம் என்ன பேசுறது கேட்போம் அப்படின்னா மணி பொத்தனை என்ன செய்யறான்? அழுத்துகிறார்.
நான் தான் குகை ஓவியம் பேசுகிறேன். குகை வந்து பேசுது. பழங்கால மனிதர்கள் குகையில்தான் வாழ்ந்து வந்தனர். கேள்விப்பட்டிருப்பா, ஹிஸ்டரியெல்லாம் படிச்சிருப்படுதுன்னு. பழங்காலத்தில் மனிதர்கள் எதில் வாழ்ந்தாங்க? குகைகளில் தான் வாழ்ந்தாங்க. வீடெல்லாம் கிடையாது, குகையில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க வாழ்ந்த அந்த சமயத்தில் அங்குதான் அவர்கள் முதலில் ஓவியங்களை வரைய தொடங்கினார்கள். அப்படி அந்த குகையில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் அவங்க ஓவியங்களை வரைய தொடங்கினார்கள். செய்திகளை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காக எங்களை வரைந்தனர். ஒரு செய்தியை மற்றவர்களுக்கு தெரிவிப்பது, அவங்க என்ன சொல்ல போறாங்களோ அதை தெரிவிப்பதற்காக என்ன செய்தாங்க? ஓவியமாக வரைய ஆரம்பிச்சாங்க. வேட்டைக்கு செல்லுதல், நடனம் ஆடுதல், போர் செய்தல் போன்ற காட்சிகள் வரையப்பட்டன. எதெல்லாம் அதுல வரையப்பட்டிருந்தனா, வேட்டைக்கு போறாங்க, அது நடனம் ஆட மாதிரி, போர் செய்தல் மாதிரி காட்சிகள் என்று வரையப்பட்டன. நாங்கள் பெரும்பாலும் கோட்டு ஓவியமாகவே இருப்போம். குகையில் இருக்கக்கூடிய ஓவியம் என்ன ஓவியமா இருக்கும்? கோட்டு ஓவியமாகவே இருக்கும். கோட்டு ஓவியம் கோடு மாதிரி வரையப்பட்டிருக்கும். அதில் என்ன பண்ணிருக்கோம்னா சேடு எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க, வெறும் கோடில் வரையப்பட்ட அதான் கோட்டு ஓவியமாகவே இருப்போம். மண் மற்றும் கல் துகள்களை கொண்டு எங்களுக்கு வண்ணம் தீட்டினர். அப்போ கலர்லாம் கிடையாது. அப்போ என்ன வச்சதாங்க, மண்ணில் கலர் மண், அந்த அப்படி மண் எடுத்து கல் துகள் அதுகளை எடுத்து என்ன செய்தாங்க, அதை குழப்பி அதில் தான் என்ன செய்தாங்க, வண்ணம் தீட்டி பார்த்தாங்க. எங்களை உற்று நோக்கினால் பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்ளலாம். அந்த குகையில வரையப்பட்ட ஓவியங்களை பார்த்தோம்னா அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை நம்ம அறிந்து முறையலாம். என்னெல்லாம் பயன்படுத்தினாங்க என்பதை தான் அதில் என்ன செய்யும், வரையப்பட்டிருக்கும். அதை தான் சொல்றாரு. அடுத்தது, கண்ணா இதோ இங்குள்ள சுவர் ஓவியத்தை பொத்தனை அழுத்து. இங்க ஒரு ஓவியம் இருக்கும், சுவர் ஓவியம், அதனுடைய பொத்தனை அழுத்து அப்படின்னு கண்ணன் அந்த பொத்தனை அழுத்துகிறான். சுவர் ஓவியம் உடனே பேசுது. மனிதர்கள் வீடு கட்டி வாழத் தொடங்கிய காலம். அது ஃபர்ஸ்ட் குகையில வாழும்போது குகையில பயன்படுத்துறாங்க. அடுத்த மனிதர்கள் நினைச்சாங்க வீடு கட்டி வாழ தொடங்குறாங்க. அப்படி வாழ தொடங்குற காலத்துல சுவர்கள்ல என்ன செய்தாங்க, ஓவியங்களாக வரைய ஆரம்பிச்சன. அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள் போன்றவற்றின் சுவர்களிலும் மேற்கூரையிலும் எங்களை காண முடியும். அப்படி நீ பழங்கால கோயில்கள்ல அரண்மனை, மண்டபம், கோயில்லாம் போனா பார்த்தீங்கன்னா எங்க சுவர்ல ஓவியம் இருக்கும், மேற்கூரையில் மேற்பகுதியிலும் என்ன இருக்கும், ஓவியங்கள் இருக்கிறத பார்க்கலாம். சித்தனவாசல் என்னும் ஊரில் எங்களை பார்த்திருப்பீர்கள். சித்தனவாசல்னு ஒரு இடம், அங்க போனா என்ன பார்க்கலாம், ஓவியங்கள் நிறைய பார்க்கலாம். எங்களை எவ்வாறு வரைந்தனர் தெரியுமா? முதலில் ஆற்று மணலுடன் சுண்ணாம்பை சேர்த்து சுவரை சமப்படுத்துவர். சுவரை எப்படி சமப்படுத்துவர்னா, ஆற்று மணலுடன் சுண்ணாம்பை சேர்த்து அது சுவரை சமப்படுத்திட்டு சுவர் ஈரப்பதமாக இருக்கும்போதே எங்களை வரைவர். அப்படி சமப்படுத்தின பிறகு அந்த சுவர் எப்படி இருக்கும்? ஈரப்பதமாக இருக்கும்ல, அப்பவுமே எங்களை என்ன செய்ய அவங்க வரைய ஆரம்பிப்பார். சுவர் உலர்ந்த பிறகு எங்களை வரைவதும் உண்டு. அப்படியும் வரைவதும் உண்டு, ஈரமாக இருக்கும் போதும் அல்லது உலர்ந்த பிறகு என்ன செய்வாங்க வரைவதும் உண்டு. தஞ்சை பெரிய கோயிலில் சுவர் ஓவியங்களான எங்களை ஏராளமாக காணப்படும். தஞ்சை ஊரில் போனால் தஞ்சை பெரிய கோயில் கேள்விப்பட்டிருப்பல, அந்த தஞ்சை பெரிய கோயிலில் போனீங்கன்னா நிறைய என்ன செய்யலாம், சுவர் ஓவியங்களை பார்க்கலாம். சுவரில் வரையப்பட்ட ஓவியங்களை கருவறை சுற்று சுவரிலும் மண்டபங்களின் சுற்று சுவர்களிலும் நாங்கள் அழகாக காட்சியளிக்கிறோம். அங்கே போய் பார்த்தா தெரியும். நாயன்மார்களின் ஒருவரான சுந்தரின் வாழ்க்கை நிகழ்வுகளும் நாங்கள் வரையப்பட்டிருக்கோம். நாயன்மார்களில் ஒருத்தர் யாரு? சுந்தர். அவருடைய வாழ்க்கை முறையும் என்ன செய்யிருக்கும், வரையப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது கண்ணாவா அதுவும் அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? குகையில வரையப்பட்ட ஓவியங்கள் பார்த்தோம். ரெண்டாவது சுவர் ஓவியங்கள், சுவரில் வரையப்பட்ட ஓவியங்கள் பார்த்தோம். அடுத்தது துணியில வரப்படுகின்ற ஓவியங்கள், துணி ஓவியங்களை பார்ப்போம். கண்ணன் துணி ஓவியத்தின் அருகில் உள்ள பொத்தனை என்ன செய்யறான்? அழுத்துகிறான். துணிகளில் ஓவியங்கள் வரையும் முறை பழங்காலம் முதலே வழக்கத்தில் இருந்துள்ளது. துணிகள்ல ஓவியம் வரையக்கூடியது இப்ப இல்லை, பழங்காலத்துல இருந்து அது வழக்கத்துல இருக்கு. ஓவியம் வரைய பயன்படும் துணியை எழினி, திரைச்சிலை, கிளி, படாம் என பல பெயர்களில் அழைப்பர். எப்படிலாம் ஓவியம் வரைய பயன்படும் அந்த துணியை எழினி, திரைசீலை, கிளி, படாம் என பல பெயர்களில் அழைப்பர். சீவக சிந்தாமணி காப்பியத்தில் குணமாலை என்னும் தலைவி யானை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது. சீவக சிந்தாமணி ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒண்ணு இது சீவக சிந்தாமணி. அந்த சீவக சிந்தாமணி காப்பியத்துல குணமாலை என்னும் தலைவி, புரியுதா? அந்த தலைவி யானை கண்டு என்ன செய்வாளாம்? அஞ்சுவா. அந்த அஞ்சுற அந்த காட்சியை வந்து சீவகன், அந்த சீவக காப்பியத்தினுடைய தலைவர் சீவகன், அவன் துணியில் வரைந்ததாக என்ன செய்து கூறப்பட்டுள்ளது. தற்காலத்தில் எங்களை கலம்காரி ஓவியங்கள் என்னும் பெயரில் தமிழகத்திலும் ஆந்திராவிலும் ஓவியங்கள் வரைந்து வருகின்றன. இப்ப தற்காலத்துல என்ன சொல்றாங்க நீ அப்படி எங்களை பற்றி கலம்காரி ஓவியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வரையக்கூடிய அந்த துணி ஓவியங்களை என்ன சொல்றாங்க? கலம்காரி ஓவியங்கள் அப்படின்னு. மணிவா அந்த ஓலைச்சுவடி ஓவியத்தை பார்ப்போம்.
இப்போ எதில்? ஓலைச்சுவடி, பனை ஓலையில் வரையப்பட்ட அந்த ஓவியத்தை என்ன செய்யலாம், பார்க்கலாம் அப்படின்னு. கண்ணன் ஓலைச்சுவடி ஓவியத்தின் அருகில் உள்ள பொத்தானை அழுத்துகிறான். ஓலைச்சுவடி ஓவியத்தினுடைய பொத்தானை அழுத்துறான். ஓலைச்சுவடிகள் மீது எழுத்தாணிகளை கொண்டு கோட்டோவியமாகவும் வண்ணப்பூச்சி ஓவியமாகவும் எங்களை வரைவார். பெரும்பாலும் எப்படி இருக்கும்? ஓலைச்சுவடியில் கோட்டு ஓவியமாக வரையப்படும், கோடுகள் போல வரையப்படும். அதில் என்ன சேர்க்கலாம்? வண்ணம் பூசப்பட்ட ஓவியமாகவும் வரையலாம். நாங்கள் பெரும்பாலும் இதிகாசம் மற்றும் புராண காட்சிகளாகவே இருக்கிறோம். நாங்கள் பெரும்பாலும் எப்படி இதிகாசமும் புராண காட்சிகளாகவுமே என்ன செய்வோம், இதில் இடம்பெறும். தற்காலத்தில் எங்களை காண்பது அரிதாகி விட்டது. இப்போ அது பார்ப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்திற்கு சென்றால் எங்களை காணலாம். நீங்கள் எங்கே எங்களை பார்க்கலாம் அப்படின்னா, ஓலைச்சுவடி ஓவியங்களை எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்துக்கு போனால் எங்களை என்ன செய்யலாம், ஓலைச்சுவடி ஓவியத்தை பார்க்கலாம் அப்படின்னு. தாள்களில் ஓவியம் வரையும் போது நாம் அழிப்பான்களை கொண்டு பலமுறை அழித்து அழித்து வரைகிறோம். அப்படிதானே? தாளில் வரையும் போது பார்ப்போம், நான் என்ன செய்வோம், வரைஞ்சிட்டு தப்பாச்சுன்னா அழிச்சிட்டு அழிச்சிட்டு திரும்ப திரும்ப வரைவோம். ஒரு முறை எழுத்தாணையால் கீறி விட்டால் திருத்த முடியாத ஓலைச்சுவடிகள் நாம் முன்னோர் ஓவியமாக வரைந்துள்ளனர். ஓலையில வந்து எழுத்தாணி கொண்டு வரையப்படும், ஆணி கொண்டு. அப்படி வரையும் போது ஒருக்கா அவங்க கீறிட்டாங்கன்னா, கீறல் தானே, அப்படி பண்ணிட்டா திரும்ப என்ன செய்ய முடியாது, அதை அழிக்கவோ இது பண்ண முடியாது. அப்போ அவங்க எவ்வளோ திறமையாக வரைஞ்சிருக்காங்க பாரு. அவர்களின் திறமையை எண்ணி பார்த்தால் வியப்பாக இருக்கிறது. அப்படிதானே? அவங்களோட ஓவியங்கள் நம்ம வரைஞ்சி அழிச்சு அழிச்சு வரைஞ்சிட்டு இருக்கோம் பேப்பரில். அவங்க வந்து ஒருக்கா வரைஞ்சிட்டா திரும்ப என்ன செய்ய முடியாது, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ எந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர்களா திறமை வாய்ந்தவர்களா இருந்திருக்காங்க பாரு. சரி வா, செப்பேட்டு ஓவியம் என்ன சொல்கிறது என்று கேட்போம். செப்பேட்டு ஓவியத்தின் அருகில் உள்ள பொத்தனை அழுத்துகிறார்கள். முற்காலத்தில் மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் செப்பேடுகளில் பொறிப்பது வழக்கம். செப்பேடுனா தகடு மாதிரி இருக்கும். இப்போ அதில் என்ன செய்வாங்க, செம்பில் தகடு மாதிரி இருக்கக்கூடியதில் மன்னர்களுடைய ஆணைகள், அவங்க விட்ட ஆணைகளையும் ஆர்டர்களையும் ஆவணங்களையும் என்ன செய்வாங்க, அதில் பொறிச்சு வச்சிருப்பாங்க. அதே போல உளி கொண்டு வரைகோடுகளாக எங்களை வரைந்தனர். உளி ஆணி மாதிரி இருக்கக்கூடியதை கொண்டு என்ன செய்வாங்க, அதில் தட்டி தட்டி வரையக்கூடியதாக இருந்திருக்காங்க. பொதுவாக நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் போன்றவையாகவே எங்களை காணலாம். அந்த செப்பேடுகளில் என்ன இருக்கும் அப்படின்னா, நீர்நிலைகள் பற்றியும் செடி கொடிகள் பற்றியும் பறவைகள் பற்றியும் விலங்குகள் பற்றியும் குறியீடுகள் பற்றியும் என்ன செய்ய பெரும்பாலும் அதில் வரையப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இதில் தெரிந்து தெளிவும் பாரு. ஓவிய மண்டபத்தில் பல வகை ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி பரிப்பாடலில் இடம்பெற்றுள்ளது.
புரியுதா? ஓவியம் குறித்து அறியாதவங்களுக்கு அறிந்தவர் என்ன செய்திருக்காங்க, விளக்கி கூறியிருக்காங்க என்பது பரிப்பாடல்ல என்ன செய்திருக்கு, இடம் பெற்றிருக்கு. இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் தன்னர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் அப்படின்னு பரிப்பாடல் நினைச்சது உணர்த்துகிறது. அப்போ அதுல இடம்பெற்ற அப்பவுமே நினைச்சிருக்க ஓவியங்களை குற்ற அறிந்தவர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறியிருக்காங்க. ஓவியம் வரையப்பட்டிருக்கு என்பதுதான் அதுல பரிப்பாடல்ல நம்ம காணலாம். அங்கே சில புதுமையான ஓவியங்கள் காணப்படுகின்றனவே, வா சென்று பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னு. உடனே மணி சொல்லலாம், தந்த ஓவியங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது, இவை யார் தந்த ஓவியங்களாக இருக்கும், யார் தந்த ஓவியங்கள் அப்படின்னு கேட்கிறான். கண்ணன் தந்த ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தனை என்ன செய்றான், அழுத்துகிறான். நாங்கள் யானை தந்தங்களின் மீது வரையப்பட்ட ஓவியங்கள். அப்ப தந்தம்னா என்னது, யானை தந்தம். அதுல வரையப்பட்ட ஓவியம் தான் தந்த ஓவியம் அப்படிங்கும். வயது முதிர்ந்து இறந்த யானையின் தந்தங்களின் மீது பல வகை நீர் வண்ணங்களை பயன்படுத்தி, நீர்ல இருக்கும்ல கலர், அந்த கலர்களை எடுத்து பயன்படுத்தி தந்தத்துல என்ன செய்வாங்க, ஓவியமாக வரைவாங்க. அழகான ஓவியங்களாக எங்களை வரைவார். எங்களை கேரளா மாநிலத்தில் அதிகமாக காணப்படும். தந்த ஓவியம் எங்க அதிகமாக காணப்படும் அப்படின்னா கேரளா மாநிலத்துல தான் அதிகமாக காணப்படக்கூடியது. வா அங்கே உள்ள கண்ணாடி ஓவியங்களை பார்ப்போம். அடுத்தது என்ன பார்க்கலாம், கண்ணாடி ஓவியங்களை பார்க்கலாம் அப்படிங்க. உடனே கண்ணன் கண்ணாடி ஓவியத்தின் அருகில் உள்ள பொத்தனை என்ன செய்யறான், அழுத்துகிறான். கண்ணாடிகள் முகம் பார்க்க மட்டும்தான் பயன்படும் என நினைத்திருப்பீர்கள். கண்ணாடி எதுக்கு பயன்படும், முகம் பார்க்கறதுக்கு பயன்படும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் அழகிய வண்ண ஓவியங்களாகி எங்களை வரையவும் கண்ணாடிகளை பயன்படுத்துகின்றனர். பிரதா முகம் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, ஓவியங்களை வரைவதற்கும் எங்களை என்ன செய்றாங்க, பயன்படுத்துகின்றன. பல வகையான உருவங்கள், இயற்கை காட்சிகள் போன்றவர்களாக நாங்கள் வரையப்படுகிறோம். எங்களை உருவாக்கும் ஓவியர்கள் தஞ்சாவூரில் மிகுதியாக உள்ளனர். எங்களை உருவாக்கின்ற கண்ணாடியில் வரையப்படுகின்ற எங்களை உருவங்களை உருவாக்கின்ற அந்த ஓவியர்கள் நிறைய பேர் எங்க இருக்காங்க, தஞ்சாவூரில் மிகுதியாக உள்ளனர் அப்படின்னார். அடடா, ஓவியங்களில் தான் எத்தனை வகைகள். இதோ 20ஆம் நூற்றாண்டு ஓவியங்கள் என்னும் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். இப்போ இறுதி பகுதிக்கு வந்தாச்சு, 20ஆம் நூற்றாண்டு. அதோ அங்கே நாம் இப்போது வரைவது போல தாள்களில் வரையப்பட்ட ஓவியங்கள் உள்ளன. வா சென்று பார்க்கலாம். தாளில் வரையப்பட்ட ஓவியங்கள் இருக்கு, பக்கத்துல போய் பார்க்கலாம் வா அப்படின்னு கூப்பிடுறான். கண்ணன் தாள் ஓவியத்தின் அருகில் உள்ள புத்தனை அழுத்துகிறான். தற்காலத்தில் பரவலான பயன்பாட்டில் இருப்பவர்கள் நாங்கள். இப்பொழுது பயன்பாட்டில் இருப்பவர்கள் தான் நாங்கள். கோட்டோவியங்களாகவும் வண்ண ஓவியங்களாகவும் நவீன ஓவியங்கள்.
கோட்டோவியங்கள்னா சொல்லியிருக்கேன், அப்படிதானே? கோடு போல வரையப்படுது. வண்ணம், வண்ணம் கலர். நவீனம் அப்படின்னா மாடர்ன் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல அது. என பல வகையான வடிவங்களில் நாங்கள் காணப்படுகின்றோம். கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை பயன்படுத்தி எங்களை வரைகின்றனர். அப்போ தற்காலத்தில் எங்களை எதை பயன்படுத்தி வரைகின்றன அப்படின்னா கரிக்கோல் பயன்படுத்தியும் நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் இதை பயன்படுத்தி தான் எங்களை என்ன செய்கின்றனர்? வரைகின்றனர். கண்ணன் அருகில் இருந்த கருத்துப்பட ஓவியத்தின் பொத்தனை அழுத்துகிறான். கருத்துப்பட ஓவியம் அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு நாங்கள் பயன்படுகிறோம். அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு. இந்தியா இதழில் பாரதியார் தான் எங்களை முதல் முதலில் என்ன செய்தார்? வரைந்தார். பாரதியார் தான் முதன் முதலில் தமிழில் என்ன செய்தார்? எங்களை அறிமுகப்படுத்தினார். இப்போது பெரும்பாலான இதழ்களில் நீங்கள் எங்களை பார்க்க முடியும். எங்களுடைய மற்றொரு வடிவமே கேலி சித்திரம். கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஏதாவது கருத்தை விளக்குவதற்கு என்ன செய்வாங்க? ஜோக்கர் மாதிரி வச்சு விளக்குவாங்கல்ல, அதுதான் கேலி சித்திரம். மனித உருவங்கள் விந்தையான தோற்றங்களில், அதான் குறிப்பிட்டிருக்கு, நகைச்சுவை தோன்றும்படி வரைவதே கேலி சித்திரம். அந்த மனிதர்களுடைய விந்தையான தோற்றத்துல குறிப்பிட்டு காணப்படுவதா கேலி சித்திரம். இங்க இருப்பாரு, தெரிந்து தெளிவோம் பாரு. வேறு பெயர்களை அறிவோம். ஓவியம் அப்படின்னா ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. ஓவியத்தை எப்படி சொல்றாங்க? ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி அப்படின்னு குறிப்பிடாங்க. ஓவியம் வரைபவரை கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓமமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். கண்ணுள் வினைஞர், கண்ணூர் வினைஞர், ஓவிய புலவர், ஓமமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர் அப்படின்னு குறிப்பிடுங்க. ஓவிய கூடம் அப்படின்னா எழுத்தெழில் அம்பலம், எழுத்தெழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை அப்படின்னு குறிப்பிடுகின்றன. இது ஓவிய கூடத்தை குறிப்பிடப்படுவது. அடுத்த கண்ணன் நவீன ஓவியத்தின் அருகில் உள்ள பொத்தனை அழுத்துகிறான். நவீன ஓவியம் அப்படின்னும் போது ஓவியக்கலையின் மிக புதுமையான வடிவமாக நாங்கள் விளங்குகிறோம். ஓவியக்கலையில மிக புதுமையான வடிவமாக இருப்பது நாங்கள். புதுமையான பார்வையில் புதிய கருத்துக்கள் வெளிப்படுமாறு எங்களை வரைகின்றனர். புரியுதா? இப்போ இருக்கக்கூடியதான் நவீன ஓவியம், மாடர்ன் ஆர்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல அது. அதில் என்ன செய்கிறாங்கன்னா புதுமையான பார்வையில் புதிய கருத்துக்களை என்ன செய்கிறாங்க, வெளிப்படுமாறு வரைவது தான் நவீன ஓவியம். பார்வையாளருடைய மனப்பான்மைக்கு ஏற்ப பொருள் கொள்ளும் வகையில் கோடுகளாகவும் கிறுக்கலாகவும் நாங்கள் வரையப்படுகிறோம். பார்வையாளர் பார்க்கும்போது அவங்களுடைய மனநிலைமைக்கேற்ப அந்த ஓவியம் அவங்களுக்கு என்ன செய்யும், வெளிப்படும். அதை ஏதாச்சும் கோடுகளாகவும் கிறுக்கல்களாகவும் என்ன செய்கிறாங்க, வரைகிறாங்க. அதுதான் நவீன ஓவியம். பல வண்ண கலைகளை கொண்டு எங்களை வரைகின்றன. பல வண்ண கலவைகளை கொண்டு என்ன செய்கிறாங்க, பல கலரில் கொண்டு எங்களை என்ன செய்கின்றன, வரைகின்றன. இந்த கண்காட்சியின் மூலம் பல வகையான ஓவியங்களை பற்றி அறிந்து கொண்டோம். அதிலும் ஓவியங்களே நம்மோடு பேசியது மிக மிக சிறப்பாக இருந்தது. இந்த நாளை நம்மால் மறக்கவே முடியாது. நாம் சிறந்த ஓவியங்களை வரைந்து பழகுவோம் அப்படின்னு. அதில் பாரு, தெரிந்து தெளிவோம் அப்படின்னா ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களின் புதுமைகளை புகுத்தியவர் ராஜா ரவிவர்மா. புரியுதா? ஓவியங்களை புதுமைகளை புகுத்தியவர் யாரு? ராஜா ரவிவர்மா. இவரது பாணி ஓவியங்கள் பிற்காலத்தில் நாட்காட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. நாள்காட்டி இருக்குல்ல, நாள்காட்டி எது? கேலண்டர். அதில் என்ன செய்கிறாங்க, அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் கொண்டே ராஜு. புரியுதா? நாட்காட்டியுடைய முன்னோடிகளாக ஒருவர் வரையப்படுவது, முன்னோடிகளாக கருதப்படுவர் யாரு? கொண்டே ராஜு. நாட்காட்டி ஓவியங்களை பாசார் பெயிண்டிங் என்று அழைப்பர். பாசார் பெயிண்டிங் என்று என்ன செய்வாங்க, அழைப்பர்.